போட்டாங்க.
ரெண்டு பேரும் விளையாடும் போது விளையாடும் போது தோய் பார்த்தாங்க, விளையாடுற புள்ள பிறந்துருமா என்ன?
விளையாடும் போது அதுகிட்ட பத்திரிக்கை
இல்ல, இந்த ஆள் சொன்னது தோய் பொண்ணுக்கு தெரியும்னா அப்புறம் என்ன கோழி கறிக்கிற மாதிரி ரோட்டுக்கு வெளி இருந்தாங்க.
ஏண்டா அங்க சொன்னதுல மன்னா, மகாராணியும் மகாராஜாவும் இருவரும் ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டிருந்தது.
ஏய், எங்க மானம் வெளியே போகுது அந்த பாவி.
ஆ
போடா.
இப்ப ஊக்கமான
ஏமா தம்பி, நான் சொல்ல மாட்டேன், வெளி நம்ம மூணு பேருக்கு ரகசியம்.
அப்படியே குத்தி விடுவான் கொல்லிலேயே.
கொல்லின்னு கொத்தாத, எங்க வீட்டு நிலம் ரெண்டு பேர் அதில் எடுத்து வந்து குத்து.
ஆகையால் உன்னுடைய தந்தை என்று உன்னை மன்னித்து விட்டார்.
ஆ
ஆகையால் இப்ப முன்னாடி சொல்றேன், தாமரை கூட எனக்கு டைம் ஆகுது, நான் போறேன்.
கொடுக்குறியா கொடுக்கலையா? அப்படி கேளு, கேட்கறதுல கேளுன்ற நானு.
அது மட்டுமா, இன்னும் என்னை எப்படி தெரியுமா தந்தையை போலவே தந்தையை போலவே தந்தையை போலவே
ஆ தந்தைய போலவே விந்தைய வளர்த்தாரே.
தயமறந்தால் என்றால் பெயர் நினைவு கொள்வார். தயமறந்தால் என்றால் பெயர் நினைவு கொள்வார்.
என்றால்
சிந்தையால் உந்தன் பாடி வசனங்கள் உரைத்தாலும், சிந்தையால் உந்தன் பாடி வசனங்கள் உரைத்தாலும்,
விந்தைய உந்தன் பாடி வசனங்கள் உரைத்தாலோ.
ஏற்காலாடி பெண்ணே பெண்ணே பொன்னூறு.
என்னங்க
என்னை எப்படி வளர்த்தார் தெரியுமா?
யாரு?
திருநாட்டுத மன்னன் ஒரு தந்தைக்கு தந்தையாக தந்தையாக வளர்த்தார். எப்படி என்றால், நான் சிறு வயது, நான் வளர்ந்து கொண்டிருப்பதோ தேர்ப்பாக நிலத்திலே, என் தந்தையோ அரசாங்கத்திற்கு வருவார்.
ஆமா,
அந்த சமயத்திலே அரசாங்கத்திலே என்னை எடுத்து வந்து விட்டு விடுவார்.
யாரு? திருதராட்டிர மகாராஜன்.
தேர்ப்பாகன். அப்பொழுது திருநாட்டிக மன்னன் என்ன தெரியுமா தெரிவித்தார்? தேர்ப்பாகா, அன்றைய தினத்திலே ஆற்றிலே ஒரு பிள்ளை கிடைத்தது அல்லவா, அந்த பிள்ளை கொண்டு வா, நான் பார்க்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆமா, திருதராட்டிரர்.
ஆமா, திருநாட்டிக மன்னனுக்கு ஒரு சாபம் ஒண்ணு இருந்தது சூரிய பகவானால்.
ஆமா,
எப்படி என்றால், ஒரு நாள் ஒன்றுக்கு
எப்படி? ஒரு வேலைக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு
ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு குடி சாதம், ஒரு கவாலம் சாதம் எடுத்தால் அந்த ஒரு கலம் சாதம் மட்டும் புசித்த உடனே புழுவாக மாறிவிடும்,
சாபத்தை புசித்த உடனே இரண்டாவது கை வைத்தால் புழுவாக மாறி, அப்படி முப்பத்தி ரெண்டு கபாலம்.
புழுவாக மாறிவிடும். முப்பத்தி ரெண்டு தளத்திலே சாதம் எடுத்து வந்து வைப்பார்கள்
அப்போ ஒரு மனிதனுக்கு முப்பத்தி ரெண்டு கபாலம்.
கபாலம்.
அப்படி
அப்படி இருக்கும் பொழுது சூரிய பகவான் எப்படி தெரியுமா சாபம் கொடுத்தார்? தேர்ப்பாகனும் திருநாட்டிட மன்னனும் காலைக்கடன் முடிப்பதற்காக நதிக்கரைக்கு செல்வார்கள்.
நடிக்கை பிறகு
ஏன்னா திருதனா திருநாட்டிட மன்னனுக்கு பார்வை இல்லை.
என்ன பின்னால் உங்களா கல்லுக்கு பில் தூக்கி தலைமையில போட்டுருவாங்க.
ஆ.
ஆ பிறகு என்ன சாபம்?
திருநாட்டின மன்னனுக்கோ பார்வை கிடையாது அல்லவா?
ஆ ஆமா.
ஆகையால் கதிரவன் எந்த பக்கம் உதயமாகிறாரோ அந்த பக்கம் திரும்பி தான் மலம் கழிப்பார்.
ஆ
இப்படியே ஒரு நாள் பொறுக்கலாம், இரண்டு நாள் பொறுக்கலாம்.
ஆ ஆமாம்
தினமும் அப்படியே தவறு செய்து கொண்டிருந்தால் சூரிய தேவன் பொறுத்துக் கொள்வாரா?
ஆமாம் ஆமாம்.
உடனே என்ன செய்தார் தெரியுமா சூரிய தேவன்?
ஆ ஆ ஆமாம்.
திருநாட்டின மன்னா, அது யாரை நேரம் நான் உதித்து வரும் பொழுது என்னை அவமானம் செய்கிறாயே, ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கபாலம், ஒரு கபாலத்திலே ஒரு கபாலம் அமுது புசித்தால் மறு கபாலம் வைக்கும் போது புழுவாக மாறிவிடும் என்று சாபத்தை தந்தார்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ சாபம் கொடுத்தார். ஆ அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கும் நேரத்தில்
உடனே உடனே என்ன தெரியுமா செய்தார்?
ஆ ஆ
சாமி, எனக்கோ பார்வை அல்ல, ஆகையால் தெரியாத இந்த தவறு செய்து விட்டேன், இந்த சாபம் எப்படி நிவர்த்தி ஆகும் என்று திருநாட்டின மன்னன் சூரிய பகவான் இடத்திலே கேட்டார்.
ஆ ஆமாம். பிறகு
பிறகு சூரிய பகவான் என்ன தெரியுமா தெரிவித்தார்?
என்ன தெரிவித்தார்?
என்னுடைய அம்சத்தினால் ஒரு பிள்ளை பிறப்பான்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்த பிள்ளை எப்பொழுது அந்த அன்னத்தில் கை வைக்கிறதோ அப்பொழுதே உனக்கு இந்த சாப விமோச்சனம் அடைய என்று தெரிவித்தார்.
ஆமாம் ஆமாம்
உடனே நான் சிறிய வயதல்லவா, நான்கு கால்களால் தவழ்ந்து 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 திருநாட்டின மன்னன் அமுதம் அருந்தக்கூடிய நேரத்திலே சென்றேன்.
ஆமாம். ஆ
என்னுடைய கரம் பட்டு புழுவாக இருந்த சாதம் மொத்தம்
அந்த களத்தில் உன்னுடைய கரம் பட்டது.
சாதமாக மாறிவிட்டது,
ஏ புழுவா இருந்து சாதம் எல்லாம் சாதமாக மாறி ஆ
சாதமாக மாறிவிட்டது. உடனே எனக்கு என்ன பெயர் தெரியுமா சூட்டினார்?
அங்கு ஆ
அங்கு கல புழுவை நீக்கிய கர்ணா என்று பெயர் சூட்டி வளர்த்தார்.
ஆ ஆ ஆ
தந்தையை போல என்னை பாசமாக வளர்த்துக் கொண்டார்.
யாரு திருவிழாட்டுத கொஞ்சி பிரிய குழந்தையை போல் பிரியா கொஞ்சி வளர்ந்து பூனை தின்னது போலே.
திருவிழாட்டவன்.
அந்த திருநாட்டில் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
நல்லவன் என்று சொல்லுகிறாயே, அந்த பஞ்சகா அந்த.
ஆமா.